புதியதாக வாரியத்தின் மூலம் கட்டப்படும் கட்டிடங்களை காட்டி லட்சக்கணக்கில் பணம் மோசடி, எச்சரிக்கை விடுக்கும் காவல்துறை. பெரும்பாக்கம் மற்றும் செம்மஞ்சேரி நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் உள்ள 27,000 வீடுகளில் பயனாளிகள் மறு குடியமர்வு செய்யப்பட்டு உள்ளார்கள். இந்நிலையில் சுமார் 428 கோடி ரூபாயில் 3276 வீடுகள் கட்டும் பணி நடந்து வருகிறது. இதில் 144 வீடுகள் செம்மஞ்சேரியில் கட்டி திறக்கப்பட்டன. மீதமுள்ள வீடுகள் பெரும்பாக்கம் திட்டத்தில் கட்டப்பட்டு வருகின்றன. தற்போது 90% பணிகள் முடிவடைந்துள்ளன. இந்த வீடுகள் நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை வாயிலாக பகிம் கால்வாய் கரையோரம் மற்றும் இதர நீர்நிலைகளில் அருகில் வசிப்போருக்காக கட்டப்பட்டு வருகின்றன. இந்த குடியிருப்புகளை காட்டி அதில் வீடு வாங்கி தருவதாக கூறி ஒரு சிலர்கள் ஏழை மக்களை ஏமாற்றி பணம் பறித்து வருகின்றன. இதனால் பொதுமக்கள் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் என வாரிய அதிகாரிகள் மற்றும் போலீசார்கள் கேட்டுக்கொண்டனர். இதை பற்றி வாரிய அதிகாரியிடம் கேட்டபோது அவர்கள் கூறியது, தற்போது கட்டப்படும் வீடுகள் நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை வாயிலாக வழங்கப்படும். ஒரு வீட்டுக்கு 4 லட்சம் ரூபாய் வரை ஏழை மக்களை ஏமாற்றி பணம் வசூலிப்பதாக புகார்கள் வருகின்றன. பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருங்கள். இது போன்று முன்பு போலி குடியிருப்பு ஆணை வழங்கி பண மோசடியில் ஈடுபட்ட 10க்கும் மேற்பட்டவர் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு வாரிய அதிகாரிகள் கூறினார். போலீசார்கள் கூறியது, 2 ஆண்டுகளில் புதிய குடியிருப்புகளை காட்டி பணம் வாங்கி ஏமாற்றியதாக அதிக எண்ணிக்கையில் புகார்கள் வருகின்றன. பெயர் முகவரி தெரியாதவிடம் பணம் கொடுத்து ஏமாறுகள் அதிகமாக உள்ளார்கள். பொதுமக்கள் தான் விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்று போலீசார்கள் கூறினார்.